அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குர்ஆனிடம் கேளுங்கள் எனும் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைய நாள் நாம் பார்க்க இருக்கக்கூடிய வசனம் சூரத்துல் அன்ஆம் 6வது அத்தியாயம் 8வது வசனம். வகாலு லவ்லா உன்சில அலைஹி மலக்கும் வலவ் அன்சல்னா மலக்கன் லகுதியல் அம்ரு சும்மலா யுன்தரூன். இந்நபியிடத்தில் ஏன் ஒரு வானவர் அனுப்பப்படவில்லை என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். வானவரை நாம் இறக்கியிருப்போமாயின் எப்போதோ விவகாரம் முடிந்து விட்டிருக்கும், பிறகு அவர்களுக்கு எத்தகைய அவகாசமும் கிடைத்திருக்காது. Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதுத்துவ செய்தியை குறித்து அன்றைய மக்களிடத்தில் பல்வேறு கேள்விகள் இருந்தது. அவர்கள் கொண்டு வந்த அந்த மகத்தான செய்தியை, இறை செய்தியையும் வேதம் வழங்கப்படுகின்ற அந்த வேதத்தில் சொல்லப்படுகின்ற இறை வேதத்தில் சொல்லப்படுகின்ற வசனங்களை குறித்தும் அவர்கள் அதனுடைய படிப்பினையை பெறாமல் இறைவன் மக்களுக்காக என்ன செய்தியை சொல்லியிருக்கின்றான் என்கின்றது குறித்து விளங்கிக் கொள்ளாமல் அவர்கள் அறிவிலித்தனமாக அறிவீனர்களாக பல்வேறு விமர்சனங்களை திருமறையின் மீதும் இறை தூதரின் மீதும் அடுக்கடுக்காக அடுக்கிக் கொண்டே போனார்கள். அதில் ஒன்றுதான், ஏன் இறைவன் ஒரு எங்களைப் போல சாதாரணமாக எங்களைப் போல் பழகுகின்ற இருக்கின்ற உடலமைப்பை கொண்ட எங்களைப் போல வாழ்க்கை முறையை கொண்ட ஒரு மனிதரை இறை தூதராக தேர்ந்தெடுக்க வேண்டும், ஒரு வானவரை அல்லவா அனுப்பியிருக்க வேண்டும், அல்லது ஆஜானுபாகுவாக தோற்றம் கொண்ட மிக செல்வம் உரைத்த உலகத்தினுடைய கருவூலங்களெல்லாம் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதரை அல்லவா அனுப்பியிருக்க வேண்டும். எங்கள் ஊரிலிருந்து ஒரு முகம்மது இறையா இறைவன் இறை தூதராக இறைவனுடைய பிரதிநிதியாக இறை மார்க்கத்தை சொல்லக்கூடியதாக கூறியவராக வேதம் இறங்கப்படுகின்ற மகத்தான பேரும் பாக்கியமும் இவருக்காக கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஏளனம் என்கின்ற பொறாமை அவர்களுடைய மனதில் இருந்தது. அதனால்தான் அவர்கள் கேட்டார்கள், ஏன் ஒரு வானவர் இறை தூதராக இறக்கப்படவில்லை? Allah கூறுகின்றான், வலவ் ஜஅல்நாஹு மலக்கன் லஜஅல்நாஹு ரஜுலன் வலபஸ்னா அலைஹி மா யல்பிசூன். நாம் வானவரை நபியாக அனுப்ப நேர்ந்தால் கூட அவரை மனித உருவிலேயே அனுப்பியிருப்போம், இவர்கள் உழன்று கொண்டிருக்கும் சந்தேகத்திலேயே அப்போதும் உழன்று கொண்டிருக்கும்படி செய்திருப்போம் என்று Allah திருமறையில் அதற்கு பதிலளித்து காட்டுகிறான். அவர்கள் பல்வேறு இறை தூதர் மீது பல்வேறு விமர்சனங்களை வைத்தார்கள். அதில் ஒன்றுதான், லவ்லா நுஸ்ஸில ஹாதல் குர்ஆனு அலா ரஜுலின் மினல் கர்ரத்தைனில் அதீம். இந்த இறைவேதம் தாயிஃப், மக்கா என்ற இரு நகரங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பெரிய மனிதரிடத்தில், செல்வாக்கு மிக்க மனிதரிடத்தில், செல்வந்தரிடத்திலே வழங்கப்பட்டிருக்க கூடாதா? இவர் மீதா வழங்கப்பட்டிருக்க இறக்க அருளப்பட்டிருக்க வேண்டும் என்கிறதாக அவர்கள் பொறாமையின் காரணமாக கேட்டார்கள். வைதா ராவு கைது எத்தஹிதுன இல்லா ஹுசுவா. நபியை பார்த்தால் அவர்கள் பரிகாசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அஹாதல்லதி பஅஸல்லாஹு ரசூலா, Allah இவரைத்தான் ரசூலாக இறை தூதராக அனுப்ப வேண்டுமா என்கின்ற அளவில் அவர்கள் ஏளனம் செய்தார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் காலோ மா ஹாதர் ரசூல், என்ன ஒரு இறை தூதர் இவர், யாக்குலு தஆம் வ யம்ஷி ஃபில் அஸ்வாக் லவ்லா உன்சில இலைஹி மலக்குன் யகூன மஅஹு நதீரா. எங்களைப் போல உணவருந்துகின்ற, எங்களைப் போல கடை வீதிகளில் நடமாடக்கூடிய ஒரு மனிதரையா இறைவன் இறை தூதராக அனுப்ப வேண்டும்? அல்லது அவரே அனுப்பினாலும் கூட அவருடன் எங்களை எச்சரிப்பதற்காக, இவர்தான் இறை தூதர் என்று எங்களுக்கு அடையாளம் காண்பிப்பதற்காக ஒரு வானவரையாவது அனுப்ப வேண்டாமா என்பதாக அவர்கள் கூறி காட்டினார்கள். ஏனென்றால் அவர்கள் அவருடைய ஏளனத்தின் மூலமாக, பரிகாசத்தின் மூலமாக Allah வுடைய தூதருடைய மனதில் ஒரு மனதளவில் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்த வேண்டும், மனதளவில் அவர்களை சங்கடப்படுத்த வேண்டும், அவர்களை இறைப்பணி செய்ய விடாமல் முடக்கிவிட வேண்டும் என்கின்ற காரணத்தினாலே இத்தகைய பரிகாசத்தையும் ஏளனத்தையும் அவர்கள் தொடர்ந்து கூறிய வண்ணம் இருந்தார்கள். ஆனால் Allah அதை எச்சரிக்கும் வண்ணமாக கூறினார், நாம் மலக்குகளை அனுப்பியிருந்தால், வலவ் அன்சல்னா மலக்கன் லகுதியல் அம்ர், மலக்கை வானவரை நாம் இறை தூதராக அனுப்பியிருந்தால் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது, அத்தாட்சிகள் காண்பிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் மலக்கை வானவரை அனுப்பினால் கூட அவர்கள் ஏளனம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு தெரியும் இறை தூதரால் தான் Allah வுடைய தூதர் என்பது தெரிந்த பின்னரும் அந்த சத்தியத்தை ஏற்க மறுப்பதற்குண்டான வழிமுறையாகத்தான் அவர்கள் ஏளனம் செய்தார்கள். வானவரை அனுப்பியிருந்தால் கூட அவர்கள் சொல்லியிருப்பார்கள், அவர் வானவர், எங்களை விட வித்தியாசமான படைப்பை கொண்டவர், உண்ணாமல் இருக்கக்கூடியவர், உறங்காமல் இருக்கக்கூடியவர், அவர் இபாதத் செய்வார், வழிபாடுகள் செய்வார், இறைவனுடைய ஆணைகளை பின்பற்றுவார், கட்டளைகளுக்கு இணங்குவார். நாங்கள் சாதாரண மனிதர், இயலாமைக்குட்பட்ட மனிதர்கள், நாங்கள் எவ்வாறு அதை பின்பற்ற முடியும்? நீங்கள் எங்களிலிருந்தல்லவா ஒரு தூதரை அனுப்பியிருக்க வேண்டும் என்று அப்பொழுதும் அவர்கள் ஏளனம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள் என்கின்ற அவர்களுடைய மனநிலையை Allah புரிந்து வைத்து அதை திருமறையில் குறிக்காட்டுகின்றான். நாம் மலக்கை அனுப்பியிருந்தால் கூட அவர்களை நம் மனித உருவில் தான் அனுப்பியிருப்போம். அப்பொழுதும் அவர் மனிதரா அல்லது மலக்கா வானவரா என்கின்ற சந்தேகத்தில் நீங்கள் உழன்று கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் அவ்வாறு நாம் ஆக்கியிருப்போம் என்பதாக Allah குறிப்பிட்டு காட்டுகிறான். Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனித குலத்திலிருந்து Allah அனுப்பியதை இறைவன் உங்கள் மனித குலத்தின் மீது நான் புரிந்த அருள் வளம் அருக்கொடை என்பதாக குறிப்பிட்டு காட்டுகிறான். லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே உங்களுக்கு நாம் இறை தூதரை அனுப்பியிருக்கின்றோம். லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுசிஹிம் யத்லு அலைஹி ஆயாத்திஹி வ யுஸக்கிஹிம். Allah உங்களுக்கு புரிந்த அருள் வளம் உங்களிலிருந்தே ஒரு இறை தூதரை உங்களுக்கு நாம் அனுப்பியிருக்கின்றோம். உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக, மன தூய்மைப்படுத்துவதற்காக, வேதத்தினுடைய வசனங்களை ஓதி காண்பிப்பதற்காக உங்கள் இனத்திலிருந்தே, மனித இனத்திலிருந்தே ஒரு தூதரை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கின்றோம். இது உங்கள் மீது புரிந்த அருள் வளம், இறைவன் உங்கள் மீது காட்டிய அருள் என்பதாக Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை குறித்தும் அவர்களை தேர்ந்தெடுத்ததை குறித்தும் திருமறையில் குறிப்பிட்டு காட்டுகின்றன. அதனால்தான் Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், நாம் ரஹ்மத்துல் ஆலமீனாக உலகம் முழுவதற்கும் அருட்கொடையாக அருள் வளமாக இறை தூதரை அனுப்பியிருக்கின்றோம் என்பதாக Allah பெருமைப்பட இந்த மனித சமூகத்திற்கு செய்த நற்காரியங்களை குறித்து அருள் வளங்களை குறித்து திருமறையில் குறிப்பிட்டு காட்டுகின்ற போது கூறி காட்டுகின்றார்.
யௌம யரௌன, அவர்கள் வானவர்களை கேட்கின்றார்களே, வானவரை இறை தூதராக கேட்கின்றார்களே, அந்த நாளில் அவர்கள் வானவர்களை பார்க்கின்ற நாளில் யௌம யரௌனல் மலாயிக்கத்த லா புஷ்ரா யௌம ஐதின் லில் முஜ்ரிமீன், இத்தகைய பாவிகளுக்கு, அநியாயம் செய்வதர்களுக்கு மலக்குகளை, வானவர்களை அவர்கள் பார்க்கின்ற நாள் அவர்களுக்கு லா புஷ்ரா, எந்த நற்செய்தியும் இருக்காது, எந்த நற்செய்தியும் அவர்களுக்கு இருக்காது. அவர்களுக்கு வேதனை வழங்கப்படக்கூடிய நாளிலே நாம் வானவர்களை அனுப்புவோம். உலகம் அழிக்கப்படக்கூடிய நாள் காலகட்டத்தில், அவர்களுடைய உயிர் பறிக்கப்படக்கூடிய காலகட்டத்தில், மறுமையில் அவர்கள் எழுப்பப்படக்கூடிய நேரத்தில் வானவர்களால் அவர்களுடைய உயிர்கள் எழுப்பப்படும், வானவர்களால் இந்த உலகம் அழிக்கப்படும், வானவர் மூலமாகத்தான் அவருடைய உயிர் உலகில் பறிக்கப்படும். அந்த நாளிலே, அந்த நேரத்தில் அவர்கள் எந்த வானவரை அவர்கள் விரும்பி கேட்டார்களோ, எந்த வானவரை அவர்களை அனுப்புமாறு இறைவனிடத்தில் வேண்டினார்களோ, அந்த வானவர்களை அவர்கள் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த நாள், அந்த நேரம் மகிழ்ச்சியானதாக இருக்காது. மாறாக அவர்களுக்கு வேதனை அளிக்கக்கூடிய நாளாகத்தான், வேதனை அளிக்கக்கூடிய நேரமாக அது மாறிவிடும். அவர்களுக்கு வேதனையும் இழியும் தான் இருக்கின்றது என்பதை இறை செய்தியை மறுத்த அத்தகைய இறை மறுப்பாளர்களுக்கு Allah ரப்புல் ஆலமீன் பதிலளித்து காட்டுகின்றான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களும் முழுவதற்கும் நேர்வழிகாட்டியாக, ஒப்பற்ற இறை தூதராக, அப்பழுக்கற்ற வாழ்க்கையை நம் முன்னால் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த தூதரை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் நாம் இவ்வுலகிலும் மறு உலகிலும் வெற்றியாளர்களாக திகழ முடியும். இறை தூதரை பின்பற்றி இறை ஓப்பையும் மறுமை வெற்றியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் Allah ரப்புல் ஆலமீன் ஆக்கருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.